இந்த மூணு ஆண்டுகள்ல எத்தனை சம்பவங்கள் நடந்திருக்கு. பட்டியலின மாணவி பங்கப்படுத்திருக்கா, காவலர் பெண் காவலர் கலங்கப்படப்பட்டிருக்கா. அவரை கேட்கறதுக்கு இந்த வக்கீல்ல வகையில் அத அதுக்காக போராட்டம் பண்ணல. இதை காட்டிலும் நம்முடைய செந்தில் பாலாஜி கையை கண்டி கைது பண்ணதை கண்டித்து கோயம்புத்தூர்ல போய் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. இப்ப கூட்டணி கட்சின்னு மான ரோசம் வெக்கம் சூடு சொரண இந்த கட்சிகளுக்கு இருக்கா? இதை போய் கூட்டணி கேட்டு வரீங்க. ஏன்னா மக்கள் ஏமாறீங்களா? நாங்க முட்டாள்களா? தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு நாங்க தயாரா? இங்க இருந்தா ஊழல்வாதிங்க இன்னைக்கு புடிச்சு உள்ள போட்டு என்னைக்குடா அவன் என்ன வெயிலுக்கே இன்னைக்கு போராடிட்டு இருக்கான். அதை காட்டிலும் நம்ம பொன்முடி அவர் யாரு தெரியுங்களா? ஓசி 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 அவன் இன்னைக்கு ஓசி ஓசின்னு சொன்ன போன தடவை கோ பேக் கோ பேக் கவர்னர் சொன்ன. இந்த தடவை ஆளே உள்ள வரல, இன்னைக்கு ஆளே வரல. அந்த பொன்முடி பதவி போச்சு. ரெண்டு பேரும் என்ன பதவி ரிசைன் பண்ணாங்க. இன்னைக்கு ஊழல் பண்ணனால சட்டத்தின் சிக்கி இன்னைக்கு அதுக்கு அடுத்து இன்னும் ஒரு ஆறு ஏழு அமைச்சர் வரிசை கட்டிக்கிட்டு இருக்காங்க. எவன் எப்ப போக போக போறான்னு தெரியல, எதுல போக போறான்னு ஜெயிலுக்கு போறான்னு தெரியல. இப்படிப்பட்ட கட்சியோட போய் கூட்டணி போறதுக்கு கூட்டணி வைக்கிறதுக்கு வெக்கம் மான ரோசம் இல்லையா? நீங்க தமிழர்களா? இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, ஏமா போடுவீங்களாமா? ஏன் நீங்க போடுவீங்களா? போடக்கூடாது. நீங்க போட மாட்டீங்க, பக்கத்துல சொல்லணும்.